அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, தாட்டே இல்லாமல் எம்டினஸ் தான் உள்ளதுல ஹையர் ஃப்ரீக்வன்சி. ஹையர் டைமென்ஷனில் ஹையர் கான்சியஸில் இருக்கிறவங்கள தொடர்பு கொள்றதுக்கான ஈஸியான மெத்தட் என்ன, ஹைலி ரெவல்யூஷனரி மெத்தட் என்ன அப்படின்னா, தாட் இல்லாமல் இருக்கிறது தான். தாட் இல்லாமல் இருந்தீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃப்ரீக்வன்சி அவங்க ஃப்ரீக்வன்சி கனெக்ட் ஆயிரும். அப்போ அங்கே போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த பயபக்தியோடு போய் நின்று ஜஸ்ட்டு எம்டியாக எவ்வளோ நேரம் உங்களால் நிற்கணும் முடியுமோ, அப்படியே எம்டியாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே நின்றுட்டு எந்த கோரிக்கையும் எதுவுமே வைக்காமல் அப்படியே அதே பயபக்தியோட திரும்பி வீட்டுக்கு வந்துடணும். வீட்டுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் சும்மா கம்முன்னு உட்காந்துட்டு அந்த நடந்த அந்த வைப்ரேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை உங்கள் ஒவ்வொரு செல்லுக்கும் வீட்டுக்கு வந்துட்டு அதை செலுத்தணும். செலுத்திட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக நீங்கள் பேக் டு the normal போகலாம். இதுதான் எங்களுக்கு ஹஸ்ரத் சொன்ன ஜியாரத் முறை. அங்கே போய் இது வேணும் அது வேணும்னு கேட்கும்போது அங்கே சிந்தனை வந்துடும், தாட் வந்துடும். எந்த தாட்டுமே இல்லாமல் ஜஸ்ட்டு போய் அவங்கள்ட்ட அப்சர்வேஷன் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா, அந்த இறை சந்திப்பு, அந்த அவுலியாக்களுடைய தன்மை நம்மளுக்கு ஈஸியாக காலப்போக்கில் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அப்போ கான்சியஸ்னஸாக உங்களுக்கு என்ன மெட்டீரியல் லைஃப்பில் தேவை எல்லாமே பூர்த்தி ஆக ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் அந்த இறைத்தன்மையும் உங்களுக்கு அடையும். இது ஒரு மெத்தடு.